வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். கனடாவில் இருக்கிறார்கள் தமிழ் ஆக்கள், வெவ்வேறு தமிழ் பேசுகின்ற எங்களுடைய உறவுகள் இதை பார்த்து புரிந்து கொண்டால் உங்களுக்கு விளக்கமாக இருக்கும். அதுக்கு முன்னர் கீழே இருக்கிற யூடியூப் சேனலுக்குள்ள போய் கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள், வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடி தாட்டி விட்டால் உங்களுக்கு புதிய தகவல்கள் உடனுக்குடன் வந்து சேரும். என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், இந்த TTC பஸ்ஸை பற்றி தான் கதைக்க போகிறோம். டொரண்டோ பகுதியில் குடியிருக்கிறார்களுக்கு தெரியும், டொரண்டோ டிரான்ஸ்போர்ட் கமிஷன் என்று சொல்லப்படுகின்ற அதுதான் இந்த பஸ்ஸுக்களை, அரச பஸ்ஸுக்களை இயக்குவது. அதன் மூலம் சிவப்பு கலரில் இருக்கும், அது போய் வரும், எல்லா நகரங்களுக்குள்ளாலையும் பிரயாணிக்கிறார்கள். இப்போ அந்த TTC பஸ்ஸை பற்றி ரெண்டு விடயங்களை பற்றி நாங்கள் சொல்ல போகின்றோம். TTC bus, TTC train உங்களுக்கு தெரியும். இந்த TTC bus என்ன, அந்த பஸ்ஸினுடைய இப்போ கொள்ளளவு, அதாவது மக்கள் அந்த பயணிகள் அதிகமாக செல்வதாகத்தான் இப்பொழுது பொது இடங்களில் நீங்களும் பார்க்கலாம், நாங்களும் பார்க்கலாம், புள்ளி விவரங்களும் கூறுகின்றன. ஏனென்றால் முண்டி அடித்து கொண்டு இப்பொழுது மக்கள் தொகையாக முந்தி டிடிசிக்குள்ள ஏறினா சீட் இருக்கும், அல்லது ஒரு டிடிசிக்குள்ள ஏறினால் நின்றாவது சுதந்திரமாக போகலாம் காத்தோட்டமாக. ஆனால் இப்பொழுதெல்லாம் நீங்கள் பஸ்ஸுக்குள்ள ஏறினா அங்கால எங்கள்ட ஸ்ரீலங்கா பஸ்ஸுகள், மினி பஸ்ஸுகளுக்குள்ள, யாழ்ப்பாண மினி பஸ்ஸுக்குள்ள ஏறி அங்கால இஞ்சால திரும்பியலாத என்ற கணக்கில் தான் TTC பஸ்ஸுகள் நிலப்பாடு இருக்குது. ஏனென்றது உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பஸ்ஸில் போறாக்கள் போகாதாக்கள் முறுக்கா போய் பாருங்க என்ன நடக்குது நாட்டிலேன்றது. ஆகவே அதிகரித்த பயணிகள் இப்பொழுது TTC பஸ்ஸை பயன்படுத்துகிறார்கள். என்னென்ன காரணிகள் அதிலே செல்வாக்கு செலுத்துகின்றதை பார்க்க போகின்றோம். ஆம் உறவுகளே, TTCக்குள்ள பயணிகள் எண்ணிக்கை ட்ரெயினுக்குள்ளேயும் சரி இந்த பஸ்ஸுக்குள்ளேயும் அதிகமாகிவிட்டது. அதற்கு முதலாவது காரணமாக நீங்கள் அறியலாம், வாழ்க்கை சுமை அதிகரித்தவை. கனடாவில் வந்து வாழ்க்கை சுமைகள், வேலைகள் பறிபோகின்றன கேள்விப்படுகிறீர்கள், தொழில்கள் இழக்கின்றன, வேலை வாய்ப்புகள் குறைகின்றன, டேக்ஸுகள் அதுகள் இதுகள் என்றெல்லாம் போய் இப்பொழுது ஒரு வாழ்க்கையை கொண்டு செல்லுவது கனடாவில் கொஞ்சம் கடினமான சூழலாகத்தான் இருக்குது. அப்போ அங்கேயே உழைத்து, அங்கேயே ரெண்ட் பே பண்ணி, அல்லது மோர்கேஜ் கட்டி அங்கேயே வாழ்ந்து, சாப்பாடு, உணவு, தண்ணி, வெண்ணி, இந்த போக்குவரத்துக்கள், ஆடம்பர செலவுகள், அன்பளிப்புகள், இதுகள் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தால், டேக்ஸுகள் அது எல்லாத்தையும் போக பார்த்தால் மிஞ்சுவதோ அந்தோ பரிதாபமான நிலையாகத்தான் இருக்கிறது. அந்த வகையில் பலர் இப்பொழுது பொது போக்குவரத்தை பயன்படுத்த ஆரம்பித்திருப்பதுதான் இப்பொழுது வெளிச்சமாக தெரிகிறது. அதாவது அருகிலே இருக்கிற வேலை தளங்களுக்கு செல்வது, தங்களுடைய சொந்த வாகனங்களை வைத்திருந்தவர்கள் கூட, இவ்வெள்ளையர்கள் கூட, கனடியர்கள் கூட தங்கள் வாகன பயன்பாட்டை குறைத்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஒவ்வொரு பஸ்ஸுகளிலேயும் வந்து அள்ளு கொள்ளையாக ஒரிஜினல் கனேடியன்களே வந்து பொது போக்குவரத்துக்கு ரங்கி இருக்கிறோம். குடும்பம் குடும்பம் குடும்பமாகவும் ரங்கி இருக்கிறோம். முந்தி பார்த்தா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் உள்ளுக்கு இருக்கும். அதுவும் பஞ்சாபியர்கள் பஞ்சாப் மொழியிலே கதைத்து கத்தல் கூச்சலாக இருக்கும். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய நடமாட்டத்தை விட இந்த தொழிலாளர்கள், அன்றாடம் ஃபேக்டரிக்கு போறவர்கள், வேலைத்தளங்களுக்கு போகின்றவர்கள், அதை விட பெரிய பெரிய படித்தவர்கள் கூட இப்பொழுது லேப்டாப்புடன் கோட் சூட் அணிந்து கொண்டு கூட இப்பொழுது பஸ்ஸுகள் இந்த பயணத்தை தான் மேற்கொள்கிறார்கள் ஜப்பான் போல. ஏனென்றால் பொது போக்குவரத்தின் மூலம் அதிக பணத்தை அவர்கள் சேமிக்கலாம் என்ற கொள்கையும் வந்து அந்த நினைப்பும் தான் மேலோங்கி இருக்கிறது. நீங்கள் இதை இப்பொழுது அறிந்தவர்கள், பார்த்தவர்கள் பதிவிடுங்கள் கருத்துக்களினூடாக. ஒரு காரணம் இது. அதாவது பலர் ஏனென்றால் ஒரு காரை வச்சிருந்தால் அந்த காருக்கு இன்சூரன்ஸ் கட்ட வேண்டும், அதை விட பெட்ரோலியம் அடிக்க வேண்டும், அதை விட மெயின்டெனன்ஸ், அதை பராமரிக்கிற செலவுகள், விண்டர் டயர்கள், சமர் டயர்கள், ஆக்சிடென்ட் பட்ட அதுக்குரிய செலவு வீணாக ஒரு 600, 700, 800 கொண்டு போய்விடும், தின்றுவிடும். அதனால் அவர்கள் இப்பொழுது பலர் பொது போக்குவரத்து முறையில் டிக்கெட் செலவு, அதுவும் ஃப்ரெஷ்டோ கார்டு வச்சிருந்தால் அந்த பாஸ் இருந்தாலே காணும் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையில தண்டிலாம். ஆனால் என்ன, அந்த போகிற நேரங்கள் தான் மட்டுப்படும். ஒவ்வொரு ஸ்டாப்பிலையும் போய்க்கல, அதுவும் காரில் போய்க்க சிக்னலில் நின்று போகிறத மாதிரி தான் இதுவும். ஆகவே இவர்கள் இப்பொழுது பல பேர் வெள்ளையர்கள் கூட பொது போக்குவரத்துக்குள்ள ரங்கினதால பஸ்ஸுக்குள்ள பெரிய ஒரு நெருக்கம் ஏற்படுகிறது. அதை விட ரெண்டாவது ரீசன், அள்ளு கொள்ளையாக முன்னைய நாட்களில் வந்த அகதிகள். அகதிகள் தனியே தமிழ் அகதிகள் மட்டுமல்ல, ஈழத்தமிழர்களிலிருந்து வந்தவர்கள் மட்டும் அல்ல, இந்த பல்வேறு நாடுகளிலே வந்திறங்கிய அகதிகள் குடும்பம் குடும்பமாக குட்டி குட்டியாக வண்டில்களை தள்ளி கொண்டு பஸ்ஸுகளுக்குள்ளே வருவதை பார்த்திருப்பீர்கள். ஆகவே அதனாலும் வந்து அதிகரித்த அகதிகள் வருகையாலையும் வந்து பொது போக்குவரத்து TTCயில் அதிக சனத்தொகை அள்ளு கொள்கிறது, ரெயின்களிலும் சரி, உள்ளூர் நகர பஸ்களிலும் சரி. அதை விட இன்னும் ஒன்று, முதல் வந்த இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ், கணக்க இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நீங்கள் பார்த்து உங்களுடைய கண்ணுக்குள்ள நடந்து போகிற ஒவ்வொரு 10 அடி 2 அடிக்கும் தடக்கி விழுந்தா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ், அதுலேயும் பஞ்சாப் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தார்கள். ஆகவே அவர்கள் வந்து தான் இந்த பஸ்களை ஆக்கிரமித்து உள்ளுக்கு எல்லாம் பஞ்சாப் மொழியாகவே இருக்கும், பஞ்சாப் தொப்பிகளோடு திரிவார்கள். அள்ளு கொள்ளையான இந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசாக்களாலையும் வந்து TTCக்குள்ள மொய்த்து போய் இருந்தது பயணிகள் தொகை. இப்பொழுது வாழ்க்கை செலவை குறைக்கின்ற ஒரு சமூகமும் வந்து பொது போக்குவரத்தை பயன்படுத்த வழிகிட்டதால அது இன்னும் வந்து அதுக்குள்ள பயணிகள் எண்ணிக்கை கூடிட்டுது. அதை விட இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி, இந்த பள்ளிக்கூடங்கள் முடிகிற நேரங்களில் வந்து பிள்ளைகள் தங்கள் அந்த நகைச்சுவையாக தங்களுக்கு அடிபட்ட அலை மோதி ஏறினால் பஸ்ஸுக்குள்ள மூச்சு காத்து கூட விட முடியாத இடமில்லாத சூழ்நிலைதான் இப்பொழுது நிலவும். ஏனென்றால் அத்தனை 30 40 என்ற மாணவர் தொகைகள் பள்ளிக்கூடம் விட்ட உடனே ஹைஸ்கூல் மாணவர்கள் ஏறி விடுவார்கள். ஆகவே தொழிலுக்கு போறவர்களுக்கு அதுக்கு நிற்கவும் முடியாது. டிரைவர்ஸும் இந்த இதை பூட்டிட்டு ஏனெண்டா இல்லை, இடம் இல்லை என்றபடியாக திறக்கவே இயலாது கதவுகளை. ஆகவே பல தொழிலுக்கு போகிற பயணிகள் அந்த நேரங்களுக்கும் போக முடியாத இடர்களை சந்திப்பதாகவும் அங்கே அறிய முடிகிறது. அதை விட இது இப்படி இருக்க, இந்த TTCயை மையமாக கொண்டு இந்த ஹோம்லெஸ் பீப்புள்ஸ் இந்த பஸ்ஸுக்குள்ள ட்ரக் அடிக்டடான ஆட்கள், கொஞ்சம் மனநிலை சுகமில்லாதவர்கள் கூட ஏறி அதுக்குள்ளே தொத்தி அலம்பி கொண்டு திரிவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. TTC பஸ்ஸுக்குள்ள ஹோம்லெஸ்காரர்கள் இப்பொழுது விண்டர் சீசன் என்றபடியாக வெளியில் உறங்கலா என்றபடியால் இந்த TTC பஸ்ஸுகளுக்குள்ள ட்ரெயின்களுக்குள்ள அது இப்போ இரவு பகலாக திரிகிறது தானே, கீட்டரும் இருக்கும் தானே, அப்போ அதுக்குள்ள கிடக்க படுக்க மாதிரி இருக்கும். அதுலேயே போத்து கட்டி கொண்டு தங்களோட அந்த பண்டங்களையும் வைத்து கொண்டு போத்து கட்டி கொண்டு அதிலேயே படுத்து விடுவார்கள். அது பஸ் எல்லா இடமும் போகும். அப்போ நித்திரை கொள்வதற்குரிய நேரத்தை அந்த பஸ்ஸுக்குள்ளே பயன்படுத்துகிறார்கள். அதை விட பெரிய பெரிய பிரச்சனைகளும் வருகிறது. பஸ்ஸுக்குள்ள ஏறினால் என்னென்ன நடக்கிறது, மனநோயாளிகள் ட்ரக்ஸால அடிக்ட் ஆயினாக்களும் ஏறினோம். ஆகவே பொது பயணிகள் கம் என்றிருக்கிறார்கள். அந்த பஸ்ஸுக்குள்ளே பயத்திலே பீதியிலே எல்லாம் கம் என்றிருக்கிறார்கள். அதை விட இந்த ட்ரக்ஸ் அடிக்டட் பீப்புள்களும் வந்து, அதை விட மன நோயாளிகள், அதை விட வந்து ஹோம்லெஸ் பீப்புள் இப்பொழுது TTC மையங்களில் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அதை வீடியோ காட்சியூடாக பார்த்துவிட்டு வருவோம்.
Fucking discipline. No, maybe, no. See, man. Yo, me I have to. Go me I yeah. For real. All of it. You see the guy that
Where's he?
Next stop, Holly Avenue.
Rock!
Yeah.
What?
காட்சியை பார்த்திருப்பீர்கள். ஒரு பஸ்ஸிலே வந்து ஒரு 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 தன்னுடைய அலம்பல், அதாவது வந்து புலம்பிக் கொண்டு என்ன கதைக்கிறார், என்ன மொழி என்று தெரியாமலே அங்கே நடவடிக்கையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பொதுமக்கள் பயணிகள் வந்து பயத்துடன் பெய்யாமல் இருக்கின்றார்கள். அதை விட வெவ்வேறு பஸ்ஸுகளில் வந்து எப்படி இருந்து படுத்து பாருங்க, படுத்திருந்து பஸ்ஸுக்கு கீழே இப்படி ஃப்ளட் சீட்டுக்கு கீழே அந்த வீடிட்டவர் வந்து எப்படி படுத்து கொண்டு போறாருன்றதை பாருங்க. அதை விட TTC train சப்வேலுக்குள்ள எப்படி ஹோம்லெஸ்காரர்கள் அதுக்குள்ளேயே வட்டம் விட்டு கீட்டர் இருக்கும், எல்லாம் இருக்கும், வெளியில் தெரியலாது. அப்போ அதுக்குள்ளேயே உறங்கி அதுக்குள்ளேயே உறைவிடமாக அங்கேயே மலசல கூடங்களை பயன்படுத்தி இப்போ ஹோம்லெஸ்கார் கூடி போச்சுது, வீட்டு வாடகைகள் கட்ட முடியாமல் அதுக்குள்ளேயே திரியினம் என்றதை பார்த்திருப்பீங்கள். அதை விட இப்போ பாருங்க என்ன விஷயம் என்றால் பரிதாபமான காட்சியை நான் பக்கத்தில் புகைப்படத்தில் காட்ட போகிறேன். இவ்வளவு குளிர் அந்த TTC bus ஸ்டாண்டுக்குள்ளே இந்தளவு -17 டிகிரி சியில் பனி கொட்டி போய் கிடக்குது, ரத்தம் உறையிற இதுக்குள்ள ஒரு ஹோம்லெஸ் மேன் வந்து எப்படி படங்களை சுற்றி போட்டு ஒரு விலங்குகள் போல படுத்திருக்கிறார். பார்க்க பரிதாபமாக இருக்கிறது. இந்த காட்சிகளை செய்தி வாயிலாகவும் நேராகவும் காணுகின்ற பொழுது இவ்வளவு குளிருக்குள்ளேயும் வந்து அந்த மனுஷன் அதுக்குள்ளே படுத்திருக்குது. அப்போ என்ன செய்கிறேன்னு தெரியாமல் கிடக்கு. எங்களுக்கு மனம் வருந்தினாலும் அவர்களுக்கு அரசு பல திட்டங்களை, நலத்திட்டங்கள், தங்குமிடங்களை ஏற்படுத்தினாலும் அவர்கள் அங்கே தங்குவதற்குரிய காரணங்களும் எங்களுக்கு விளங்கவில்லை. இப்படி பரிதாபகரமாக இப்படி தெருக்களிலே இந்தளவு மைனஸ் டிகிரி சியில் வந்து இப்படி படுத்திருக்கிறது எங்களுக்கு உண்மையாகவே கவலையாக இருக்கின்றது. அதை விட பலர் வந்து முதல் நான்களை நேரடியாக கண்டது நாங்கள் வங்கிகள். இப்போ தமிழர் பகுதியில் இருக்கிற சில வங்கிகள், மார்க்கம் பகுதிகள், ஸ்காப்ரோ பகுதி என்ற வங்கியின் ஏடிஎம்முக்கு இலங்கையில் கூட 24 மணி நேரம் ஏடிஎம்மை பார்த்து எடுக்கலாம். ஆனால் பாருங்க, இப்போ ஒப்பிட்டு பார்க்கணும், இலங்கையில் கூட யாழ்ப்பாணத்தில் சரி எந்த இடத்துலையும் 24 மணி நேரம் பேங்க் ஆப்ரேட் பண்ணி காசு எடுக்கலாம், பாதுகாப்பாக இருக்குது, ஏடிஎம் வேலை செய்யுது. ஆனால் இங்கே சில சில பகுதியில் வந்து ஏடிஎம் நீங்கள் காசு அவசரமெண்டா போய் பேங்கில் காசு எடுக்கலாது. 7 மணியோட பூட்டினம், 8 மணியோட ஏடிஎம் இழுத்து பூட்டினம். ஏனென்றால் அதுக்குள்ளே போய் அந்த ஏடிஎம் பகுதிக்குள்ளே போய் பல ஹோம்லெஸ்காரர்கள் படுக்கிறது, மலங்களை கழிப்பது, சாப்பாடுகளை சிந்துவது, அப்போ இவர்களை கட்டுப்படுத்தலாம கிடக்கு. ஆகவே அதை இழுத்து பூட்டி போட்டு செக்யூரிட்டி ஆட்கள் நிற்கணும். அதால் என்ன பிரச்சனை என்றால் ஒரு அவசர தேவைக்கு பணங்களை எடுக்க முடியாத நிலைமை இருக்குது வங்கியில் போய். இப்படி மாறிவிட்டது கனடாவினுடைய நிலைமை. அதாவது யாழ்ப்பாணத்தில் எவ்வளவோ மேலோங்கி விட்டது வங்கித்துறை, 24 மணி அக்சஸ் பண்ணலாம். அங்கே ஹோம்லெஸ் என்று இப்படி விளையாட்டில் அங்கே காற்றே இல்லை. பஸ்ஸுகளுக்குள்ள படுத்திருக்கிறது, வங்கிக்குள்ள போய் படுத்திருக்கிறது என்ற வேலையில் அங்கே ஹோம்லெஸ் பீப்புள்ஸ் உண்மையாக இல்லை. எங்கண்ட பொருளாதார சிக்கல் இருக்குது, ஆனால் நாங்கள் சோத்துக்கு வழி இல்லாமல், வாழ்விடத்துக்கு வழி இல்லாமல் எந்த மக்களும் தெரியல. ஏதோ ஒரு கடவுள் ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ்விடம் இருக்குது, உண்ண உடை உறையுள் நீர் இருக்குது அவர்களுக்கு. அப்படியானாக்கள் அங்கே. ஆனால் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது அந்த அளவு தூரம் இந்த ஹோம்லெஸ்ஸாக பீப்புள்ஸ் கன பேர் இருக்குன்னா அவருடைய பெரிய துயரத்தை வேறு வீடியோ தொகுப்பினூடாக நான் சொல்லுவேன். இப்படித்தான் இப்போ TTC பாடு போய் கொண்டிருக்கிறது. ஒன்று, சனத்தொகை கூடிவிட்டது, நிற்க இடமில்லை. அடுத்தது வந்து இந்த ஹோம்லெஸ் பீப்புள்ஸ் TTC bus ஸ்டாண்டுக்குள்ளேயும் பஸ்ஸுக்குள்ளேயும் சப்வேலுக்குள்ளேயும் தான் படுத்து உறங்குகிறார்கள், எழுந்து திரிகிறார்கள், சாப்பிடுகிறார்கள், குளித்து திரிகிறார்கள். அதுக்குள்ளேயே வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். வேறு தகவல்களை அறிய கீழே இருக்கிற யூடியூப் சேனலுக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தாருங்கள். பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடித்தாட்டி விட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் பதிவு வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.